இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். முதலிரவு அறை. கட்டிலில் கணவருடன் அமர்ந்திருந்தேன். கதவு திறக்கப்பட பட்டென்று கண்களை துடைத்து கொண்டேன். என் கணவர் அருகில் வந்து அமர்ந்தார். இன்னும் அழுதுட்டு தான் இருக்கியா? இன்னமும் என் மேல உனக்கு நம்பிக்கை வரல? அப்படியெல்லாம் இல்லைங்க மாமா. என் கிட்ட வா. ஆதரவா என்னை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டார். இங்க இருக்கிற யாருக்குமே என்னை பிடிக்கலையே மாமா. எதுக்கு எல்லாரும் எதிர்த்துக்கிட்டு எனக்கு தாலி கட்டினீங்க? சொல்லும் போதே குரல் தழுத்தழுத்து கரை புரண்டோடிய கண்ணீர் கணவரின் நெஞ்சை நனைத்தது. நடந்தது இதுதான். பணக்கார வீட்டில் செல்லமாக வளர்க்கப்பட்டவள் என் மனைவி. எனக்கு தூரத்து உறவான என் மாமாவின் மகள். சிறு வயதிலேயே தாயை இழந்து தந்தையின் நிழலில் துளியும் பேராசை இல்லாமல் பணத்தை சுற்றியே வளர்ந்தாலும் அனைவருக்கும் எல்லையில்லாத உதவிகளை செய்யும் பெருங்குணம் கொண்ட பேரழகு படைத்தவள். எங்களது குடும்பம் கூட்டு குடும்பம். தரகர் மூலம் வந்த வரன் அவள். தூரத்து உறவினரான என் மாமாவின் மகள் என்று தெரிந்தவுடன் கல்யாண வேலைகள் துரிதமாக நடந்தது. பத்திரிகைகள் அச்சிடப்பட்டு 10 நாட்களில் முகூர்த்தம் குறிக்கப்பட்டது. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் என்பதை போல அடுத்து வந்த நாட்களில் அனைத்தும் மோசமாகவே நடக்க ஆரம்பித்தது. திருமணத்திற்கு 4 நாட்கள் இருக்க என் மனைவியின் அப்பா நெஞ்சுவலியால் இறந்து போனார். எனக்கு மட்டுமல்ல, அனைத்து உறவினர்களுக்குமே இது பேரதிர்ச்சியாய் இருந்தது. என் மனைவி ஆதரவில்லாமல் நிறுத்தப்பட்டாள். அவளின் சொத்துக்களை பங்கு போட வந்த உறவுகள் யாரும் அவள் கஷ்டத்தை பங்கு போட தயாராக இல்லை. அவ்வளவு ஏன், என் வீட்டிலும் அவளை பற்றிய பார்வைகளும் எண்ணங்களும் மாற ஆரம்பித்தன. சில வார்த்தைகள் என் காதில் விழுந்து ரணமாக மாற வைத்தது. நான் தான் அப்பவே சொன்னல, எனக்கு தெரியும் கடைசியில இந்த மாதிரிலாம் நடக்கும்னு. இது அப்பாவோட அக்கா. சின்ன வயசுலயே அம்மாவை முழுங்கினவ இப்ப கல்யாணத்துக்கு முன்னாடியே அப்பனையும் முழுங்கிட்டா. தரகர் சொல்லும் போதே எனக்கு சந்தேகம்தான். இது என் இன்னொரு அம்மாவாக நான் நினைக்கும் என் அண்ணி. எனக்கென்னமோ அவ ராசி இல்லாதவளா இருப்பான்னு தோணுது. இது நான் உயிராய் நினைக்கும் என் தங்கை. இன்னும் நிறைய நிறைய நினைக்க நினைக்க மனம் கனத்து போனது. என் உறவுகள் மீதான நம்பிக்கையும் தகர்ந்து போனது அந்த நொடியிலிருந்து. இறுதியில் திருமணத்தை அனைவரும் கலந்து பேசி நிறுத்திவிட்டார்கள். என் மனைவியின் கண்ணீர் என் உயிரை அரித்து கொண்டிருந்தது. இறுதி முடிவு எடுத்தவனாய் என் அம்மாவின் முன்னால் வந்து நின்றேன். சிறுவயது முதலே நான் கண்ட முதல் தெய்வம் அம்மாதான் என்பதை மனதார நேசிப்பவன். உன் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய். என் மகனை பத்தி எனக்கு தெரியும். யார் என்ன சொன்னாலும் நான் உன் கூட தான் இருப்பேன். சரியா போ என்று கூறினாள் அம்மா. அம்மாவை தவிர யாருக்குமே என் மனைவியை பிடிக்கவில்லை. அனைவரின் எதிர்ப்பையும் மீறி எனக்கு குறிக்கப்பட்ட அதே முகூர்த்தத்தில் ஒரு சின்ன கோயிலில் என் அம்மா தாலியை எடுத்து கொடுக்க 3 முடிச்சு போட்டு அவளை என் மனைவியாக்கினேன். தன் கௌரவம் பாதித்ததாக அப்பா சொல்ல, தன் எதிர்காலமே நாசமானதாக என் தங்கை சொல்ல, என் கூட பிறந்தவன் செத்துவிட்டான் என்று அண்ணன் சொல்ல, இன்னும் எண்ணற்ற உறவினர்களின் சாபங்களோடு என் எதிர்காலம் தொடங்கியது. அம்மாவின் அடம் பிடிப்பால் எங்கள் சாந்தி முகூர்த்தம் குறிக்கப்பட்டது. தற்சமயம் அவளின் கண்ணீர் நெஞ்சை நனைத்து கொண்டிருந்தது. அம்மு, டேய், என்ன பாரு, என்ன பாருன்னு சொல்றேன்ல. மெல்ல நிமிர்ந்தாள். உன் கண்ணில் கண்ணீரை பார்க்கவா எல்லாரையும் எதிர்த்து உன் கழுத்துல தாலி கட்டுன சொல்லு? அவள் கண்கள் சிவந்து கன்னங்களும் சிவந்து அவளின் காயங்களை எனக்கு தெரியப்படுத்த அவளை சமாதானம் செய்யும் பொருட்டு என் மடியிலேயே ஆறுதல் படுத்தினேன். அவள் அழுத அழுகை அவளது கண்களுக்கே வலித்திருக்கும். அப்படி ஒரு அழுகை அழுதாள். உறங்க அதிகாலையானது. என் மடியிலே இருந்த அவளை எழுப்ப என் மனதும் இடம் தரவில்லை. நான் துளியும் தூங்கவே இல்லை. பொழுதும் விடிந்தது. 7 நாட்கள் ரணமாக கரைய ஏச்சுக்களும் பேச்சுகளும் நான் இல்லாத தருணங்களில் என் உறவுகள் என்னவளை வதம் செய்ய எனக்குள் அடக்கி வைத்திருந்த ஆத்திரங்கள் அனைத்தும் வெளியே வரும் தருணமும் வந்தது. யதார்த்தமாக நான் உள்ளே நுழைந்த சமயத்தில் என் தங்கையும் அண்ணியும் என் மனைவியை வார்த்தைகளால் வசைப்பாடி கொண்டிருக்க கண்களில் கண்ணீருடன் பாத்திரங்களை கழுவி கொண்டிருந்தாள் என் மனைவி. எதையுமே கண்டுக்காதது போல என் அப்பா ஊஞ்சலில் பேப்பர் படித்து கொண்டிருந்தார். இதுவரை வராத கோபங்கள் அனைத்தும் ஒன்று சேர என் தங்கையை அருகே அழைத்தேன். பலார்னு விழுந்த அறையில் பொறி கலங்கி 3 முறை சுற்றி சுவற்றில் மோதி கீழே விழுந்தாள். அவளிடம் இந்த 20 வருடங்களில் கண்டிப்பாய் கூட நான் பேசியதில்லை. என்னிடம் செல்லமாய் வளர்ந்த என் தங்கை வாங்கிய முதல் அறை. அப்பா பதறியபடி ஓடி வர அண்ணி பயத்தில் நடுங்க என் மனைவி என்னை தடுக்கும் பொருட்டு குறுக்கே வந்து நின்றாள். அம்மா வீட்டில் இல்லை என்பது உறுதியானது. சத்தம் கேட்டு வெளியே இருந்த பெண்களும் உள்ளே ஓடி வந்தனர். சி, நீங்களாம் பொம்பளைங்க தானா? அவளும் ஒரு சராசரி பொண்ணு தானே. இதுவே உங்க கூட பிறந்த பொறப்பா இருந்தா இப்படிலாம் பேச மனசு வருமா? ஏற்கனவே காயப்பட்டு வந்து நிக்கிறவளை எல்லாரும் சேர்ந்து அவ மனசை குத்தி கிழிக்கிறீங்க. ஆட்காட்டி விரலை உயர்த்தினேன். உங்க எல்லாத்துக்கும் அவ்வளவுதான் மரியாதை. உங்களால அவ கண்ணில் இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலும் எல்லாரையும் தூக்கி தொங்க விட்டுருவேன், ஜாக்கிரதை. ஆத்திரம் ரணகலமாக, நான் உன் தங்கச்சிடா, நேத்து வந்தவங்களுக்காக என்னையே அடிச்சிட்டல்ல. நான் உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தேன்னு தெரியுமாடி உனக்கு? அவளை நீ உன்னோட அண்ணியா கூட நினைக்கலனாலும் பரவாயில்ல, ஆனா அவளை ஒரு மனுஷியா கூட நினைக்க மாட்டேங்கிறியே. உன்னையெல்லாம் என் தங்கச்சின்னு எப்படி சொல்றது? இதோ பாரு, நீ என் தங்கச்சி, அவ்வளவுதான். அவ என்னோட உசுறு. அவ மனசை கஷ்டப்படுத்துறது யாரா இருந்தாலும் என்னால மன்னிக்கவே முடியாது. சண்டைகள் பெரிதாக அண்ணன் வந்து பிரிவினை உண்டாக்க அப்பா வீட்டை விட்டு வெளியே போக சொல்ல இறுதியாக அம்மா வந்து சேர்ந்தாள். வீட்டில் நடந்த கலவரங்களை அனைவரின் முகங்களை வைத்தே யூகித்து விட்டாள். கண்ணீருடன் என் முன்னால் வந்து நின்றாள். அம்மாவின் கண்களில் 1000 அர்த்தங்கள் புரிந்து கொண்டேன். வாடகை கார் வந்து நிற்க, நீ போய் கார்ல உட்காருமா, நான் அம்மா கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். இல்ல மாமா, நானும் உங்க கூடவே இருக்கேன்.
நீங்க பேசுங்க, சேர்ந்தே போயிடலாம், குரல் தழுதழுத்தபடியே சொன்னாள். அம்மாவிடம் திரும்பினேன். எனக்கும் கண்களில் நீர் கோர்த்தது. அம்மா, இவ எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தவ இல்ல, எல்லாத்தையும் இழந்துட்டு வந்தவ. எல்லாமே நான் தானே என்னை மட்டும் நம்பி வந்திருக்கா. நீ தானே சொல்லுவ உன்னை நம்பி வந்தவளுக்காக உயிரையே கொடுக்கலான்னு. உயிராவே வந்தவளை மட்டும் எப்படிம்மா விட்டு கொடுக்கறது? நான் உன் பையன்மா, எந்த சந்தர்ப்பத்திலையும் தடம் மாற மாட்டேன். கனத்த பெருமூச்சுடன் நான் போறேம்மா. நாங்க எங்க இருந்தாலும் எங்க நினைவு எல்லாமே உன்னை சுற்றியே இருக்கும். யாருக்காகவும் பேச முடியாமல் கண்ணீருடன் வழி அனுப்பி வைத்தாள் என் அன்னை. ஊட்டியில் ஒரு அழகான எஸ்டேட் கிராமத்தில் குடியேறினேன். நாட்கள் நொடிகளாக பறக்க அவள் அழுகை மட்டும் ஓய்ந்த பாடில்லை. கடுமையாக உழைத்தேன். 15 வருடங்கள் உருண்டோடியது. எனக்காக என் மனைவியும் மாறினாள். ஆணின் தன்னம்பிக்கையே பெண்தான் என்பதைப் போல ஒவ்வொரு நிமிடமும் புரிய வைத்தாள். வசதி வந்தது. அழகான இரட்டை பெண் குழந்தைகள் அவளை உறுத்தி வைத்தாற் போலவே. நீலகிரி மாவட்டத்தில் பெரிய எஸ்டேட்டுக்கு அதிபதியானேன். குடும்பம் அழகானது. இன்று மாம்ஸ் துணி காய போட்டவாறே மனைவி என்னை அழைக்க, என்ன மேடம் ரொம்ப ஹாப்பி மூட்ல இருக்கீங்க போல. சரி, நம்ம பொண்ணுங்களாம் எங்கடி, இன்னும் ஸ்கூல் பஸ் வரலையா? வந்துட்டாளுங்க மாமா, ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்காளுங்க என்று இருவரும் மிகவும் மகிழ்ச்சியாக பேசிக்கொண்டே இருந்தார்கள். இருவரும் சிரித்தபடியே மாடியில் இருந்து கீழே இறங்க உள்ளே ஒரே சிரிப்பு சத்தம். என் அம்மா வந்திருந்தார்கள். பார்த்தவுடன் எங்களுக்கு கண்ணீரே வார்த்தைகளாக வர ஓடி வந்து அணைத்து கொண்டாள் இருவரையும். இனிதாய் தொடங்கியது என் வாழ்க்கை பயணம். அம்மாவிடம் மகனாக இருக்கலாம், அக்காவிடம் தம்பியாக இருக்கலாம், தங்கையிடம் அண்ணனாக இருக்கலாம், மனைவியிடம் மட்டுமே எல்லாமுமாக இருக்க முடியும். மனைவி என்பவள் மனையை ஆள்பவள் மட்டுமல்ல, மனதுக்கு பிடித்த குடும்பத்தினர் அனைவரின் மனதையும் ஆள்பவள். ஆண் குடும்பத்தின் உயிரெழுத்து, பெண் என்பவள் குடும்பத்தின் தலையெழுத்து. மனைவியை எந்த சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். ஏனெனில் குடும்பம்தான் அவள் காணும் அழகான உலகம். நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.